السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான பாக்கியங்களை, நிஅமத்துகளை எமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட நிஅமத்துகளில் மிகச்சிறந்த பாக்கியம் நிஅமத் இஸ்லாத்துடைய தீனுடைய நிஅமத்தாக இருக்கின்றது. இதனால் தான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நேரான பாதையை எமக்கு காட்டுவாயாக என்று கேட்கும் பொழுது இந்த நேரான பாதை எது என்பதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான், அதற்குரிய விளக்கத்தை தருகின்றான். எப்படிப்பட்ட பாதை என்றால் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், எவர்களுக்கு நீ பாக்கியத்தை கொடுத்தாயோ, நீ வழியை காட்டினாயோ, நிஅமத்தை கொடுத்தாயோ, அவர்கள் சென்ற பாதையை எமக்கு காட்டிவிடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம். இந்த சூரா ஃபாத்திஹாவிலே இருக்கக்கூடிய இந்த வசனத்தை கட்டாயம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் எந்த மக்களுக்கு இந்த நேரான பாதையை நீ பாக்கியமாக கொடுத்தாயோ அப்படிப்பட்டவர்கள் சென்ற பாதையை எமக்கு காட்டிவிடு. அல்லாஹ் நேரான பாதை என்று சொல்லிவிட்டு நேரான பாதையை பார்த்து பின்பற்றுவதற்கு சில மனிதர்களை அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்தார். அவர்கள் தான் நபிமார்கள், சித்தியகுன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். இவர்களுக்கு நீ எந்த பாக்கியத்தை, நேரான பாதையை கொடுத்தாயோ அந்த பாக்கியத்தை, அந்த நேரான பாதையை தந்துவிடியா அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றோம். ஒரு மனிதனுக்கு உலகத்திலே கொடுக்கப்பட்ட நியமத்துகள் ஏராளம். வாழும் பாக்கியம், ஆரோக்கியம், அழகான மனைவி, குழந்தைகள், நல்ல படிப்பு, நல்ல செல்வம், சமூகத்துக்கு மத்தியில் ஒரு மனிதன் சந்தோஷமாக நல்ல புகழுடன் நல்ல கௌரவத்துடன் இருப்பது, இவைகள் அனைத்தும் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள். ஆனால் இந்த பாக்கியத்துடன் ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் தீன் என்ற பாக்கியம் இல்லை என்றால் அத்தனை பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டும் அது வீண்தான், அதில் பிரயோஜனம் இருக்க மாட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு தீனுடைய பாக்கியம் கிடைத்து விட்டால் அனைத்தும் கிடைத்ததற்கு சமன். அல்லாஹு தாலா இந்த இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்கு ஹஜ்ஜத்துல் வதாயிலே நபியுடைய கடைசி ஹஜ்ஜிலே வைத்து இறக்கிய குர்ஆனுடைய வசனம், சஹாபாக்கள் இந்த ஆயத்தை வைத்து அந்த நாளை பெருநாளாக கொண்டாடினார்கள்.
அல் யௌம அக்மல்து லக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களது மார்க்கத்தை நான் பூர்த்தியாக்கிவிட்டேன். இந்த மார்க்கம் பூர்த்தியானது, இதில் எந்த பகுதியிலும் குறை கிடையாது. யாரும் இதில் இந்த பகுதியில் குறைபாடு இருக்கின்றது என்று சொல்லி பேசுவதற்கு மார்க்கத்தில் எந்த பகுதியும் கிடையாது. இரண்டாவது அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது பாக்கியத்தை நான் உங்களுக்கு பூர்த்தியாக்கி விட்டேன். கொடுக்கப்பட்ட இந்த தீனை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். இதற்கு பின்னால் எந்த நபியும் வர வேண்டிய தேவை கிடையாது. யாரும் வந்து பெரிய விளக்கங்கள் தர வேண்டிய விடை தேவை கிடையாது. இந்த மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. தீனுல் இஸ்லாத்தை நான் உங்களுக்கு இஸ்லாத்தை நான் தீனாக பொருந்தி கொண்டு விட்டேன் என்ற இந்த வசனம் இந்த மார்க்கத்துடைய தூர நோக்கத்தை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம் இஸ்லாம் என்ற பாக்கியம். இந்த பாக்கியத்தை பாக்கியமாக கருதுவோம். ஒரு மனிதனுக்கு உண்மையில் பாக்கியத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும், அது தன் கையை விட்டும் போனதற்கு பின்னால் தான். இதனால் தான் கடைசி நேரத்திலும் மௌத்துடைய சந்தர்ப்பத்திலும் ஆகிரத்திலும் மனிதர்கள் படக்கூடிய கவலையை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே சொல்லி காட்டுகிறார். மௌத்துடைய சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதன் கவலைப்படுவான், எனக்கு இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்கவில்லையே, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், சற்று தவணை கொடுக்கப்படக்கூடாதா, ஃபஅஸ்ஸத்தக், நான் மார்க்கத்தை உண்மைப்படுத்திவிட்டு நல்ல மனிதனாக மாறிவிட்டு வரப்போகின்றேன் என்று கவலைப்படுவான். நாளை மறுமை நாளையிலே தண்டனைகளை மனிதன் காணும் பொழுது படக்கூடிய கவலைகளை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே பல இடங்களில் சொல்லி காட்டி இருக்கின்றார். மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் படக்கூடிய ஆகப்பெரிய கவலை, யா லைதனி கத்தம்து லிஹயாதி, எனது வாழ்க்கைக்காக வேண்டி மறுமைக்காக வேண்டி ஏதாவது சம்பாதித்திருக்கலாமே என்று கவலைப்படுவார். இன்னும் ஒரு கவலை, மனிதன் நாளை மறுமை நாளையிலே இருக்கக்கூடிய தண்டனைகளை காணும் பொழுது ஒரு அல்லாஹ்வை நிராகரித்த ஒரு மனிதன், இஸ்லாத்துடைய பாக்கியம் கொடுக்கப்படாத மனிதன் படக்கூடிய கவலையை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான், யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா வ யகூலுல் காஃபிர் யா லைத்தனி குன்து துராபா, நான் மண்ணோடு மண்ணாக ஆகியிருக்க கூடாதா என்று கவலைப்படுவான். இந்த தீனுல் இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்காதவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான், லவ் அன்ன லஹும் மா ஃபில் அர்தி ஜமீஆ வ மித்லஹு மஅஹு, இந்த பூமி நிறைய தங்கமாக இருந்து அதை போன்ற அளவு அவர்களுக்கு இருந்தாலும் மா ஃபில் அர்தி ஜமீஅன் வ மித்லஹு மஅஹு லியஃப்தது பிஹ், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையிலிருந்து தப்புவதற்காக வேண்டி இது போன்றதை அவர்களுக்கு செலவழித்தாலும் அவர்களிடமிருந்து இது ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்காதவர்கள் படக்கூடிய கவலையை பற்றி, நாளை மறுமை நாளையிலே எப்படியெல்லாம் கவலைப்படுவார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்தில் கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் ஏராளமானது, எண்ணி முடிக்க முடியாதது. இந்த பாக்கியங்களில் மிகச் சிறந்த பாக்கியம் இஸ்லாத்துடைய பாக்கியமாக இருக்கின்றது. அதை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதற்கு அல்லாஹுக்கு நாம் புகழ்வோம். இந்த பாக்கியத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு முயற்சி. எமக்கு மாத்திரம் இஸ்லாம் கிடைத்து விட்டது என்று யோசிக்க கூடாது. எனது பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தை, இஸ்லாத்தை எந்த அளவுக்கு கொடுத்திருக்கின்றேன், அவர்களுக்கு எந்த அளவு தொழுகை இருக்கின்றது, எனது மனைவிக்கு எந்த அளவுக்கு தொழுகை இருக்கின்றது, அவர்களுக்குரிய தீன் எந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றிய கவலை இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை மறுமை நாளையிலே பிடித்துக் கொள்வார்கள். யா அல்லாஹ், எனது தந்தை அனைத்தையும் தந்தார், ஆனால் தொழுகையை தரவில்லை, குர்ஆனை தரவில்லை, மார்க்கத்தை சொல்லித் தரவில்லை, அதற்குரிய வழிகாட்டலை தரவில்லை. அனைத்தும் கொடுக்கப்பட்டிருந்தது, சந்தோஷமான அனைத்து நிலைமைகளும் வசதிகளும் செய்து தந்தார், ஆனால் மார்க்கத்தை தரவில்லை என்று பிள்ளைகள் கையை பிடித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. அனைத்தையும் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றோம். ஆகப்பெரிய பூர்த்தியான நிஅமத்தாகிய இஸ்லாத்தை பிள்ளைகளுக்கு, எனது குடும்பத்துக்கு நான் எந்த அளவு கொடுத்திருக்கின்றேன் என்பதை பற்றிய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நாம் ஓதும் பொழுது இந்த பாக்கியத்தை மனதுக்கு எடுத்து நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ், எவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை நேரான பாதையை பாக்கியமாக கொடுத்தாயோ அப்படிப்பட்டவர்கள் சென்ற பாதையை எமக்கு நீ காட்டித் தருவாயாக என்ற துஆவை மனம் உருகி நாம் கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹு தாலா நேரான பாதையை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.